ஒரு ஜசதிக்கு அலைக்க ஹக்கா, உன் உடலுக்கு செய்யற கடமை இருக்கிறது. ஒரு ஜவுஜிக்கு அலைக்க ஹக்கா, உன் பொண்டாட்டிக்கு செய்யற கடமை. இவர் கல்யாணம் பண்ணாரா இல்ல? அது சொல்லும் முதல்ல 40 வருஷம் இஷாவுக்கு செஞ்ச ஒரு முறை சுபுஹ் தொழுதாருன்னா 40 வருஷமா மனைவிக்கு செய்யற கடமையை செஞ்சாரா இல்லையா? அவரு செய்யறது நல்லவரா? நாங்க செஞ்சால் நாங்க நம்புறோம், நீ கட்டுக்கதை உண்டாக்கி வச்சிருக்கிற. அபூ ஹனீஃபா இமாம் அவர்கள் மனைவிக்கு செய்யற கடமையை செஞ்சார்கள், அல்லாஹ்வுக்கு செய்யற கடமையை செஞ்சார்கள், தனக்கு செய்யற கடமையை செஞ்சார்கள் சொன்னா அது அவரை புகழ்வது. புகழ் என்ற பெயர் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மனிதன் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியான ஒரு ஆள் அவர், நம்மள மாதிரிலாம் இல்லையா, அவர் மனித பிறவிக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆளு. உங்களுக்கு முடியுமா? அவருக்கு முடிஞ்சு பாருங்க அப்படின்னு காட்டாங்க. 40 வருஷ காலத்துக்கு இஷாவுக்கு செஞ்ச ஒழுவோடு சுபுக தொழுதாரு. இது எங்க இருக்கு? துருல் முக்தாருங்கிற கிதாபுல முதல் வால்யூம்ல 52ஆம் பக்கத்தில் இதை எழுதி வைத்திருக்கிறார்கள். அதுல எழுதி வைத்திருக்கிறார்கள், அவர் 55 தடவை ஹஜ்ஜி செஞ்சாரு. எத்தனை தடவை ஹஜ்ஜி? இவர் 70ல பிறக்கிறாரு, 150ல மௌத்தா, 80ல பிறக்கிறாரு, 150ல மௌத்தா போயிடுறாரு. வாழ்ந்தது 70 வருஷம். அப்ப 55 ஹஜ்ஜி பண்றாங்கன்னா 15ல இருந்து ஆரம்பிச்சார் இருக்கு. 15 வயசுல ஆரம்பிச்ச ஹஜ்ஜி வாழ்ந்தது மொத்தம் 70 வருஷம் தானங்க. 70 வருஷம் வாழ்ந்தவர் 55 ஹஜ்ஜி பண்ணாருன்னு சொன்னா 15 வருஷம், முதல் 15 வருஷம் விட்டுருங்க. 15 வயசுல ஆரம்பிச்சாரு ஹஜ்ஜி. எப்ப? அந்த காலத்துல விமானம் இல்லாத காலத்துல. அது அரபு நாட்டுக்காரர் கூட இல்லை இவர், இவர் ஈரான்காரர், பாரசீக நாட்டுக்காரர். அங்க இருந்து நடந்துதான் போகணும். இப்படி நடந்து போறாங்க ஹஜ்ஜுக்கு 3 மாசம் ஆகும். வருஷத்துக்கு வருஷம் 3 மாசம் செலவழிச்சிட்டு போய் இது பண்ணிட்டு இருந்தார் அவரு. 55 ஹஜ்ஜி பண்ணாராம். எதுக்கு இதெல்லாம்? அப்படி ஒரு வருஷம் கூட விடாம செஞ்சாரு ஒரு பிரேமை ஏற்படுத்துறது. நமக்கெல்லாம் முடியுமா? சுப்ஹானல்லாஹ், 15 வயசுல இருந்து சாப்பிடுற வரைக்கும் ஒரே ஹஜ்ஜிலே இருந்திருக்கிறார் இவரு அப்படின்னு ஒரு பிரேமை ஏற்படுத்துறது. இதுவும் அதே துருல் முக்தார் 1வது வால்யூம்ல 52ஆம் பக்கத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதோட நிக்கல, அல்லாஹ்வ கனவுல 100 தடவை பார்த்தாரு. யார்? அபூ ஹனீஃபா வந்து கனவுல அல்லாஹ்வை 100 தடவை பார்த்தாராம். அல்லாஹ்வை பார்த்தோன்னா அல்லாஹ் முதல்ல கனவுல ஒரு ஆளை பார்த்து முடிவு பண்றாருந்தா ஆல்ரெடி அவர் பார்த்திருக்கணும் இல்லைங்க. என்னை நீங்க முதல்ல பார்த்தாங்கன்னு கனவுல பார்க்கும்போது நான் தான் கண்டுபிடிப்பீங்க. என்னை வாழ்நாள் நீங்க பார்த்ததே இல்லை, நான் கனவுல வர்றேன், எந்த சைத்தான வர்றான்னு நினைச்சு போறீங்கல்ல, நான் தான் வந்து உங்களுக்கு தெரியும். அப்ப அல்லாஹ் கனவுல பார்த்தாருன்னு சொன்னா அது முதல்ல கனவுல பார்த்ததை யாருக்கும் நிரூபிக்க இயலாது. முதல்ல அவர் சொல்லணும், வாயை திறந்து நான் தான் கனவுல பார்த்தேன். அவர் புக்கு உலகத்துல இல்லைன்ட்டீங்க, புரிஞ்சு வச்சுக்காத. அப்புறம் கனவுல பார்த்தா எவன் போய் கண்டுபிடிச்சீங்க? ஒரு ஆள் கனவுல பார்த்தா ஒன்னு அவருக்கு தெரியும், இல்லாட்டி அல்லாவுக்கு தெரியும், மூணாவதுக்கு தெரியுமா? கனவுல பார்த்த விஷயத்தை எவனாலும் ப்ரூவ் பண்ண இயலாதுங்க. நான் கனவுல கண்டா ஒன்னு எனக்கு தெரியும், இல்லாட்டி அவனுக்கு தெரியும், நான் சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். அபூ ஹனீஃபா இமாம் சொல்லல, புக்கு கையில இல்ல, உலகத்துல இல்ல. அவர் 3 தடவை கனவுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். கனவுல ரசூலுல்லாஹ் போய் பார்த்தாங்களா அல்லாஹ்வை? இல்ல, எல்லாம் மறுமையிலே பார்க்க போறோம். அப்ப அபூ ஹனீஃபா கனவில் 100 தடவை அல்லாஹ் பார்த்தாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த 55 ஹஜ் பண்றாருல, கடைசி ஹஜ்ஜில் என்ன பண்றாரா, காபத்துல்லாவுக்கு உள்ளக்க போய் நுழைஞ்சுக்கிட்டாராம். காபாங்கிற அந்த செல்வகமான கட்டடம் இருக்குல்ல, அது உள்ளக்க போய் நுழைஞ்சிட்டு என்ன பண்றாராம், ஒரு ஒத்த காலில் நிக்கிறாராம், வலது காலில் நிக்கிறாராம். வலது காலில் நின்று இடது காலத்துக்கு அது மேல வச்சுக்கிட்டாராம். ஒத்த காலில் நின்று தொழுவக்கூடாது மார்க்கத்துல. இவர் நின்றுக்காரு, ஒத்த காலில் நின்று கொண்டு ஒரு 15 நிமிஷம் ஓதுறாராம் ஒரு காத்துல. அப்புறமே அடுத்த காத்துல இந்த காலில் நின்று இந்த காலுக்கு வச்சுக்கிட்டாராம். இப்படி வந்து 30 ஜூஸ் Quran ஐ ஓதி முடிச்சாராம். ஓதுன உடனே அங்க இருந்த சவுண்ட் வந்துருச்சான். மூசா நபிட்ட பேசுன மாதிரி அல்லாஹ்விட்ட பேசுறான். அபு ஹனீஃபாவே, அல்லாஹ்ட்ட வருங்க, அபு ஹனீஃபாவே, நம்மை சரியான முறையில நீ விளங்கி விட்டீர், நம்மை சரியான முறையில நீ தான் எப்படி ஒத்த காலில் நின்று வணங்குறா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இது மாதிரி வேதனை படுத்திக் கொள்வதை தடுக்கிறாங்க. ஒரு ஆள் வயசான ஒரு மனுஷன் அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை பண்ணிட்டு நடந்தே ஹஜ்ஜுக்கு போறாரு. ரெண்டு மகன்களுடைய தோல்ல கையை போட்டுக்கிட்டு பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, ஏன்பா அந்த மாதிரி பண்றாங்க, நேர்ச்சை பண்ணிட்டான் நடந்து போகணும், முதல்ல ஒட்டகத்துல ஏறி உட்கார சொல்லு, ஏறி போக சொல்லு. இவர் தன்னை வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அபூ ஹனீஃபா என்ன பண்றாரா, ஒரு ராத்திரியில 30 ஜுசு ஓதுறாராம். ஓத ஏறுமா? முதல்ல ஓத முடியாது, ஃபாஸ்டா ஓதுனாலும் முடியாது, விட்டுட்டு திருட்டுத்தனமா ஓதினா தான் ஓத முடியும். பட்ஜெட் ஓதுறாங்க அப்படி வேணா ஓதிடலாம். ஒழுங்கா சுன்னத்தான முறையில ஓதுனீங்கன்னு வைங்க, ஒரு ராத்திரியில ஓதவே முடியாது. அவர் ஓதுறாரா, எப்படி ஓதுறாராம்? ஒத்த கால நின்று கொண்டே ஓதுறாராம். தைப்பை கட்டிட்டாராம், தொப்புள்ளையா கட்டிக்கிட்டு ஒத்த கால நின்று ஓதுறாராம். 15 ஜூஸ் ஒத்த காலில், 15 ஜூஸ் ஓத முடியும் ஒத்த கால நின்று. அடுத்த காலில் நின்று அடுத்த காத்து இப்படி இந்த காலத்துக்கு இது மேல வச்சுக்கிட்டாராம். எப்படிப்பட்ட ஆள் பாத்தீங்கன்னா பிரேமை ஏற்படுத்துறாங்க. இப்படி இந்த மார்க்கத்திலேயே பாவம் குழப்பா இது. இது எப்படி அபூ ஹனீஃபா செய்வாரு, இது எப்படிப்பா சாத்தியம்? சரி, அதை விட்டு அல்லாட்ட வருது. என்ன வருது தெரியுமா? அபூ ஹனீஃபாவே அது கஃபர்னா லக, உன்னை மன்னிச்சிட்டோம். ரசூலுல்லாஹ் அந்த மாதிரி வருதுங்க. ஒரு மனிதன் மன்னிப்பை பெறுவது என்பது மறுமையில் தான் தெரியுமா, உலகத்துல தெரியுமா? நான் அல்லாஹ் தௌபா செய்ய அழுது அழுது என்னை மன்னிச்சதானே இல்லையா? தெரியாது, அங்கதான் தெரியும். தலைகீழ நின்று நான் தவம் பண்றேன், என்னை அல்லாஹ் மன்னிச்சான்னு சொல்ல வேணுமா? என்னை அல்லாஹ் மன்னித்தானா இல்லையா என்பது எப்ப தெரியும் கேட்டா, மறுமையில் அல்லாஹ் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவானே அப்பதான் தெரியும். நபிகள் நாயகத்துக்கு மட்டும் அல்லாஹ் சொன்னா லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், நபியே உம்முடைய முன் பாவங்களையும் பின் பாவங்களையும் நான் ஆல்ரெடி மன்னிச்சிட்டேன், உனக்கு மன்னிச்சிட்டேங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அபூ ஹனீஃபாவுக்கு என்ன வருது தெரியுமா? அதே கிரேடு. எப்படி ரசூலுல்லாஹ் எல்லா பாவம் மன்னிக்கப்பட்டார்களோ அதே மாதிரி அவருக்கு வஹி வருகிறது. என்ன வருது? அது வஹி கூட எப்படி வரல, ஜிப்ரீல் மூலமா வரல, நேரா பேசுறான் அல்லாஹ். மூசா நபிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்க. எப்படி பேசுறான்? ஏன் அபூ ஹனீஃபான்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு கது கஃபர்னா லக, உன்னை நாம் மன்னித்து விட்டோம். இதாச்சும் பரவாயில்லை, ரசூலுல்லாஹ்க்கு சமமாக்கி விட்டாங்க, சமம் வச்சுக்கலாம். அப்புறம் டேஞ்சரான வார்த்தை தெரியுமா? ஒளிம நித்தமாக்க, மிம்மன் கான அலா மதுஹபிக்க இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் யார் உன் மதுஹபை பின்பற்றானோ அவனை இப்ப மன்னிச்சுட்டேன். ரசூலுல்லாஹ்வுக்கு கூட இப்படி எல்லாம் கேட்டு கொடுக்கல, உன்னே மன்னிச்சேன் தான் சொன்னா. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணா, உன்னுடைய பாவங்களை மன்னிச்சுட்டேன்னா உன் உம்மத்து பாவத்தையெல்லாம் மன்னிச்சேன்னு சொல்லவே இல்லை. அபூ ஹனீஃபாவுக்கு எல்லாம் என்ன சொல்லிவிட்டான் தெரியுமா? அபூ ஹனீஃபாவே உன்னையும் மன்னித்து விட்டேன், யாரெல்லாம் ஹனஃபி மதுஹபில் இருக்கிறார்களோ கியாம நாள் வரைக்கும் எல்லாம் மன்னிச்சாச்சு. அதனால அம்புட்டு ஆட்டம் போடுறாங்க. மதுஹப்னு சொல்லி சொல்ல மாட்டேங்கிறான்.
மனுஷத்துல ஆல்ரெடி தொழுவாட்டி முதல்ல ஹனபின்னு சொல்லிக்க வேண்டியவனுங்க. ஹனபியாய வட்டி வாங்குறான், நாங்க ஹனபிங்கிறோம் வட்டி வாங்குறான், ஹனபிங்கிறா சினிமா கூட நடத்துறான், ஹனபின்னு சொல்லிட்டு கத்த ஓதுறான், பாத்தியா ஓதுறான், ஊரெல்லாம் ஏமாத்துறான். அஜர்த்து ஏன் அதெல்லாம் செய்யறாரு? அல்லாத அச்சம் இல்லாமையா? அச்சம் அவருக்கு இருக்குது, அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் வந்து அபூ ஹனீஃபாவுக்கு வகை அனுப்பிட்டான். என்ன வகை அனுப்பிட்டான்? அபூ ஹனீஃபாவை மன்னிச்சுட்டான், அவர் பேரை சொல்லிட்டு ஆட்டம் போற அம்பு பேரை மன்னிச்சு விட்டான். போ. இது துருள் முக்தார்ல 1வது வால்யூம்ல 52ஆம் பக்கத்துல இதுவுமே இருக்குது. இதாச்சும் பரவாயில்லைங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒரு இட்டு கட்டி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்களா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை வைத்து அவர் பெருமை பெற்றார். ரசூலுல்லாஹ் பெரியார் தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒப்பிடும் பொழுது சிறப்பு என்று எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பு கொஞ்சம் கூட இருக்கு. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்களா தெரியுமா? பாருங்க, என் பிள்ளை பாத்தீங்களா, என் வழித்தோன்றல் எப்படிப்பட்ட தூதர் வந்திருக்கார் பாத்தீங்களா என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பெருமை எடுத்துக் கொண்டார். ஆனால் நான் என் உம்மத்திலே ஒருத்தர் வருவார், அவர் பேர் அபூ ஹனீஃபா, அவரை கொண்டு நான் பெருமை பெறுகிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். இப்ப யார் பெரியார்? இப்ப
யாருக்கு பெரியார் என்ன? ரசூலுல்லாஹ் பெரியாரா அபூ ஹனீஃபா பெரியாரா? யாருக்கு பெரியாரு? அபூ ஹனீஃபா பெரியாரா போயிட்டார். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வை கொண்டு பெருமை அடிச்சாங்கன்னா ஒத்துக்கிற முடியுது, ஓகே பெருமை அடிக்கலாம். ரசூலுல்லாஹ்வுக்கு பெருமை கிடையாதான். எனக்கு என்ன பெருமை தெரியுமா? இவர்னால எனக்கு பெருமை. அபூ ஹனீஃபா இருக்காரு, அவருக்குள்ள நமக்கு பெருமை என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு இட்டு கட்டி ஒரு Hadhees கிதாப்ல கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ் பேர்ல இட்டு கட்டி இந்த துர்ருல் முக்தாருங்கிற கிதாப்ல எந்த கிதாபை பார்த்து நீங்கள் நெஞ்சில தொப்புல கை கட்டுகிறீர்களோ, எந்த கிதாபை பார்த்து உங்களுடைய தொழுகை அமைத்துக் கொள்கிறீர்களோ, அந்த கிதாபுல ரசூலுல்லாஹ் பேர்ல இட்டு கட்டி நரகத்துக்கு ரிசர்வ் செய்து கொண்டிருக்கிறார்கள் தங்களை தாங்களே. மண் கதவு அலைய முத்தாமிழன் சொல்லிய சபவா மக்கள் என்ன, யார் ஒருத்தன் என் பேர்ல இட்டு கட்டுகிறானோ அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்தில் ஏற்படுத்திக் கொள்ளட்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று இட்டு கட்டி ரசூலுல்லாஹ் தன்னையே தாழ்த்தி தன்னை விட அபூ ஹனீஃபா உயர்த்தி சொன்னார்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார்களே, இப்படிப்பட்டவர்களா இருக்கு. இதாச்சும் பரவாயில்லை, ரசூலுல்லாஹ் பேர்ல எழுதி விட்டாங்களா? இது துர்ருல் முக்தார்ல அதே 1வது வால்யூம்ல 52ஆம் பக்கத்துல இருக்குது. இப்ப ஈசா நபி வருவாங்கன்னு நம்மளாம் நம்புறோம். ஈசா நபி எல்லாம் உயர்த்தி கொண்டான்னு சொல்லல, திரும்பி கியாம வருவாங்க. வந்து என்ன செய்வாங்க? எழுதி வச்சுக்கிறாங்க, ஹனஃபி மதத்தை பின்பற்றுவாங்களாம்.
ஈசா நபி வந்து யாரை பின்பற்றுவாங்களா? ஹனபி மதுஹபை பின்பற்றுவாங்க. அவங்க சாமியெல்லாம் பின்பற்ற மாட்டாங்களாம். இந்த 4 மதுஹபை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அவங்க ஹனபி மதுஹபை.